வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கமல் ஹாசன் அவர்கள் அவர்களுடைய ரசிகர்கள் பிரதீப் அவர்கள் இந்த கெட்ட வார்த்தை பேசினபடியாக தான் கமல்ஹாசன் பொங்கி எழுந்துட்டாரு, அதனால தான் பிரதீப்பை வெளியில் அனுப்பினார்கள் அப்படின்ற மாதிரி திரும்பவும் அந்த Bigg Boss 8 ஆரம்பிக்க போதில்ல. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அவர்களுடைய ஒரு படம் வந்து வர இருக்கு ஜூலை 12. சத்தியமாக சொல்கிறேன், சங்கர் சார் அவர்கள் எடுத்த ஒரு படம் ஒன்று இப்போ இந்த ஒரு இன்னொரு 5 நாளில் வரப்போகுது அப்படின்னைக்குள்ள சத்தியமாக இப்படி எப்பயுமே இருந்ததில்லை சுச்சுவேஷன். அது வேற மாதிரி இருக்கும். எங்கேயுமே எக்ஸ்பெக்டேஷன் நம்மளுடைய சகோதரர்கள் மத்தியில், சகோதரிகள் மத்தியில், அந்த சோஷியல் மீடியாலே அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஒரு வேற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து ஒரு அவ்வளோ பெரிய ஒரு கோடியில் எடுக்கப்பட்ட படத்துக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன்ன்றது ஏன்னா படம் வருதா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கு, சரிங்களா? ஸோ அதுக்கு காரணம் அந்த படத்தில் ஹீரோ கமல் அவர்கள் பண்ணது. அது ரீசன் வந்து பிரதீப் அவர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் பண்ண அந்த ஒரு மறக்க முடியாத ஒரு விடயம். 4 நவம்பர் 2023 அவ்வளோ பெரிய ஒரு துரோகம். 135 கோடி சம்பளம் ஒரு நடுவராக வாங்கி போட்டு அவர் பண்ண அந்த இது நடுநிலைமை இல்லாத ஒரு இது, அந்த அப்பாவி மீது சுமத்தின அந்த ஒரு விடயம். அதனாலேயே பல மக்களுக்கு அவருடைய படம் மீது இருந்த விருப்பம் இல்லாமல் போச்சு. அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து இங்கே தாவுனது, டோர்ச்சால டிவி உடச்சி போட்டு திரும்ப அந்த டிவிக்கு போனது, அது என்னன்னு உங்களுக்கே வந்து புரியும், சரிங்களா? அந்த விடயம் மாற்றி மாற்றி பேசுறது. இதனாலேயே அந்த ஹீரோ அப்படின்றவங்க வந்து ஒரு படத்தில் நடிக்கிறத வச்சு மக்கள் முடிவு பண்ணுறதுல ரியல் லைஃப்பில் எப்படின்றத பார்த்து தான் அந்த ஹீரோவோட படத்தை வந்து மக்கள் ரசிக்க போவார்கள். அதிலும் ரியல்ல இப்படி அநியாயங்களை பண்ணி போட்டு ரியலில் வந்து இப்படி பேசினா எல்லா மக்களும் என்ன கோமாளிகளா? இல்லை இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதை வந்து சமாளிக்கிறவனும் அப்படின்ற ரீதியில் சில பல பேர் வந்து திரும்ப இப்போ பிரதீப் மேலேயே பழிய போடுறாங்க. அதை பற்றி நம்ம பேசிடுவோம், சரிங்களா? பொய்ய பேசுகிறவங்களே வெக்கமில்லாமல் பேசக்குள்ள உண்மையாக பேசுகிறவங்க பேசாமல் இருக்கலாமா? ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய ராஜு பாய், ராஜு அண்ணா அவர்கள். எனக்கு தெரிஞ்ச விஜய் டிவியில் இருந்து பிக் பாஸுக்குள்ள போன நபர்கள்ல மக்கள் மத்தியில் அந்த மரியாதையும் அன்பும் ஸ்டில் மாறாமல் இருக்கிற ஒரு போட்டியாளர்னா ராஜு அண்ணா அவர்கள். பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஆரி அவர்கள்னா அந்த ரெஸ்பெக்ட் வந்து வரும். எப்போ கேட்டாலும் ஆரிய போல இருக்கணும். அதுக்கான அந்த மனுஷனோட அந்த ஒரு குணம், சரியா? அந்த குணம் வந்து ஆரிக்கு எப்பயுமே ஒரு மரியாதை இருக்குது. ஆரிக்கு பக்கத்தில் யாருமே வர முடியாது ஓட்டு ரீதியாக, சரியா? ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள அதுக்கப்புறம் விஜய் டிவிலேருந்து நிறைய போட்டியாளர்கள் Bigg Boss ஷோக்கு போயிருந்தாலும் ராஜு என்றவருக்கு வந்து ஒரு தனி மரியாதை இருக்குது. மேன் ஆஃப் டிசிப்ளின், சரிங்களா?
இப்போ நிறைய பேர் போயிருந்தாலும் சில பேர் விஜய் டிவிலேருந்து போய் இப்போ போன சீசன் கூட ஒருத்தங்க வின் பண்ணாங்க. பட் அது மக்களுக்கு மத்தியில் அது கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அது நிறைய பித்தலாட்டங்கள் நடந்துச்சு. ஒரு பக்கம் பெய்ட் போட்டு, பிஆர், விஜய் டிவியோட ஃபேவரிசம், Bigg Boss டீமோட ஃபேவரிசம், அடுத்தது வந்து பிரதீப் அண்ணன் என்ற ஒரு மனுஷனோட பேரை யூஸ் பண்ணி வின் பண்ணது. அதனாலே மக்கள் வந்து அதை வின்னராகவே கணக்கெடுக்கல. பிரதீப் தான் வின்னர் அப்படின்றது மக்களோட முடிவு, பல ரிவ்யூவர்ஸ் நேர்மையாக ரிவ்யூ பண்ணவங்களோட முடிவு. அப்படி இருக்கக்குள்ள விஜய் டிவியில இருந்து வந்த நபர்களில் ஒரு வின்னர் அப்படின்னு மக்களோட அந்த ஒரு மரியாதைக்குரிய நபராக இருப்பவர் ராஜு அவர்கள். அவருடைய ஒரு படம், அது தொடர்பான அப்டேட். அடுத்தது தாமரை செல்வி அவர்கள். பொதுவாக Bigg Boss 7 சீசன் முடிஞ்சிருந்தாலும் சில பேர்கள் தான் இப்போ அவங்களோட லைஃப் வந்து மாறி இருக்கு. பிக் பாஸுக்கு வந்து அவங்களோட லைஃப் வந்து மாறினா சில பேர் தான், யாருன்னே தெரியாத நபர்கள் வந்து அவங்க எழுச்சியில் போனது அப்படின்னா சில பேர் தான். அதில் நம்பர் 1 ஜனனி அவர்கள், Bigg Boss 6 Tamil ஜனனி அவர்கள், அவங்களோட ரேஞ்சே வேற. அதுக்கப்புறம் ஒரு தெரியாத முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்லி அவர்களை சொல்வேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை செல்வி அவர்கள், ஒரு நடன கலைஞர், நாடக கலைஞராக இருந்து வந்து இந்த மீடியானே என்னன்னே தெரியாமல் போய் வந்து இப்போ படம் நடிக்கிறாங்க, சீரியல் பண்ணுறாங்க, யூடியூப் சேனல் ஓஹோன்னு போகுது. அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சிகள், விஜய் டிவி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறாங்க. ஒரு டாஸ்க்குன்னு வந்துட்டா வேற லெவலில் பண்ணுவாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அந்த பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க கூட இருக்கிறவங்களும் இப்போ நல்லா இருக்காங்க. அண்ட் பார்த்தசாரதி அவர்கள், ஸோ அவரும் வந்து அவருடைய திறமைகளை வெளியில் கொண்டு வந்திருக்காரு. ஸோ ஒரு Bigg Boss ஷோ மூலம் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை Bigg Boss ஷோ மாற்றினது அப்படின்னு சொல்கிறத விட பிக் பாஸில் கிடைச்ச அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் அவங்களோட திறமை மூலம். ஸோ அது தாமரை அவர்கள் அண்ட் தாமரை அண்ட் பார்த்தசாரதி அவர்கள். ஸோ அப்போ அவங்க சம்பந்தமான ஒரு ரீசன்ட் அப்டேட், சரிங்களா? ஸோ இந்த விடயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பிரதீப் அண்ணா விடயம். லைஃப்பில் சத்தியமாக நான் ஒரு சீசனை திரும்பி பார்க்க விரும்பல அப்படின்னா அதுக்கான சீசன் 7 எல்லாமே போய், எல்லாமே போய். பிரதீப் அண்ணனி அப்படின்னு ஒரு மனுஷன் வெளியில் போனதுக்கு அப்புறம் அது நடந்தது எல்லாமே ஒரு பித்தலாட்டம். அதுக்கப்புறம் நான் பார்த்ததுக்கு காரணம் நான் அப்பயே சொல்லியிருப்பேன், பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்த யாரும் டைட்டில் வின் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம அதுக்கப்புறம் பண்ண சம்பவங்கள், சரிங்களா? ஓகே, அப்படி இருக்கக்குள்ள பிரதீப்புக்கு கமல்ஹாசன் அவர்கள் ரெட் கார்டு கொடுத்ததுக்கு அவர் சொன்ன ரீசன், பெண்கள் விடயத்தில் இவர் வந்து சேஃப்டி இல்லை, அதனால ரெட் கார்டை கொடுக்குறேன் அப்படின்னு, சரியா? அதைத்தான் கமல்ஹாசன் அவர்கள் சொன்னார்.
ஆனால் உண்மையிலேயே பிரதீப் அவர்கள் அப்படி பண்ணல. அதுக்கு அந்த லைவ்ல வீடியோக்களே எவிடன்ஸ். மாயா, பூர்ணிமா, ஜோவிகாலாம் எப்படி திட்டம் திட்டி அந்த மனுஷர் மீது பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தினார்கள். ஆனால் எங்கேயுமே ஒரு நடுவராக இருந்து பண்ணக்கூடாத விடயத்தை நம்ம கமல்ஹாசன் அவர்கள் பண்ணாரு. 135 கோடி சம்பளம் வாங்கிக்கிட்டு அவர் 24 மணி நேரம் லைவ் எபிசோட் வருது. அதில் இந்த மனுஷன் பண்ணலன்றதுக்கு பல கோடி பேர் சாட்சி. எதையும் பண்ணாம ஒருத்தருடைய தன்னுடைய நான் தான் என்ற அந்த ஒரு இது, அந்த ஒரு ஈகோ. அதுக்கப்புறம் மாயாவுக்கு அவர் கமல்ஹாசன் அவர்கள் பண்ண ஒரு சேவை, கமல்ஹாசன் என்ற பேரை இந்த Bigg Boss சீசன் 7 மக்கள் மாற்றினார்கள். அந்த அளவுக்கு அந்த சேவை ஃபேவரிசம் வந்து இருந்துச்சு. பூர்ணிமா எப்படி உள்ளுக்குள்ள மாயாக்கு சேவை செஞ்சாங்களோ வெளியில கமல்ஹாசன் அவர்கள் ஒவ்வொரு வீக்கெண்டுமே அப்படி அந்த அப்பாவிக்கு அநியாயம் பண்ணாரு. இப்ப அவருக்கு சப்போர்ட் பண்றவங்கன்றதை விட சொம்பு தூக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, கெட்ட வார்த்தையின் காரணமாக கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்பை வெளியில் அனுப்பினாராம் அப்படின்னு. நாங்க என்ன மறதிக்கு சொந்தக்காரங்களா இல்ல அறிவில்லாதவர்களா? எத்தனை வருஷமானாலும் இதெல்லாம் மறக்க முடியாது. அவர் வந்து பண்ணது அவருடைய அந்த ஒரு ஈகோட இது, அதோட இன்னொன்று ஃபேவரிசத்தோட இது. இது விஜய் டிவியே பொறுத்து கொள்ள முடியாம தான் அந்த அடுத்த அவர் அநியாயம் பண்ணி அடுத்த வீக் வந்து எல்லா உண்மைகளையும் அந்த இதில் போட்டுடைத்தார்கள். சரிங்களா? இதை வந்து ஏன் திரும்ப திரும்ப சில பேர் வந்து கமல்ஹாசன் மீது நியாயம் இருக்குன்ற மாதிரி அவர் பேசி அவங்களுடைய அந்த ஒரு ஸ்தானத்தை தாழ்த்திக்கிறாங்களோ எனக்கு தெரியலை. சரிங்களா? பார்க்க கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரியும், விக்ரம் என்ற ஒரு படம் வராட்டா இப்போ பாபநாசன் தான் கமல்ஹாசன் அவர்களுடைய கடைசி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம். அந்த படம் தான் வெற்றி பெற்றது. அதுக்கப்புறம் பல வருடங்களாக வெற்றி படங்கள் இல்லை. கமல்ஹாசன் அவருடைய படங்கள் வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது, வாங்குவதற்கு ஆட்களும் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள லோகேஷ் அண்ணா அவர்கள் இயக்குன, விஜய் சேதுபதி அவர்கள், ஃபஹத் ஃபாசில் அவர்கள், அனிருத் அவர்கள் இசை, சூர்யா அண்ணா கெஸ்டா பண்ண படத்துல கமல்ஹாசன் அவர்கள் நடித்தபடியா அந்த படம் வெற்றி பெற்றபடியாத்தான் இப்போ இவ்வளவு ஆட்டம். கமல்ஹாசன் அவர்களுடைய வாழ்க்கையை ரெண்டா பிரிக்கலாம். விக்ரமுக்கு முதல், விக்ரமுக்கு விக்ரம், அதாவது லோகேஷ் அண்ணாட விக்ரமுக்கு முதல், விக்ரமுக்கு பிறகு அப்படின்னு பார்க்குற உங்களுக்கே புரியும் என்ன மாதிரி அப்படின்னு. ஏதோ சொல்லுவாங்கல்ல, யாருக்கோ வாழ்வு தான் அட்ட ராத்திரியில கூட பிடிப்பான்னு, அதுதான். சரிங்களா? ஆனால் அது முடிஞ்சு. அவரோட ரிசல்ட் இப்போவே தெரியுது. இந்த ஜூலை 12 வர இருக்கிற படத்துக்கு ரிசல்ட் வந்து தெரியுது. ஒரு 10 நிமிஷம் சீனில் நடித்தாங்கல்ல இவங்க, அந்த படம் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. அதுக்குள்ளே 500 கோடியா 600 கோடியான்னு வடை மட்டும்தான். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இப்போ பிரபாஸ் அவர்கள் படத்தில் கெஸ்ட்டாக வந்து ஏதோ வில்லன் ரோல் பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து அப்கமிங் ஆக்டர்ஸ் படத்துலையும் வில்லனாக பார்க்கலாம் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா அந்தளவுக்கு தான் உண்மையான நிலவரம். சரிங்களா? ஓகே. அப்படி இருக்கக்குள்ள சில பேர் வந்து சொல்கிறாங்க Bigg Boss இது வேணாம் அப்படின்னு போகிறேன்னு. சான்ஸே இல்லை. ஏன்னா Bigg Boss தான் இவரோட பெரியது ஒரு நம்பிக்கை. சரிங்களா? அதையும் விட்டுட்டா எங்கே போகிறது? ஆ, இது வந்து பொய் பேசின நபர்களுக்காக நம்ம உண்மையை வந்து பேசியிருக்கோம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இங்கே கமல்ஹாசன் வெர்சஸ் பிரதீப் வரைக்குள்ள அதில் வெற்றி பெற்றது பிரதீப் தான். மக்களுடைய அன்பை வென்றது பிரதீப் தான். சரிங்களா? ஓகே. அண்ட் அடுத்தது இன்னொரு விடயம் வந்து பிரதீப் ஏன் பேசலை அப்படின்னா அங்கே அக்ரிமெண்ட் இருக்கு. பேசினா அவருக்கு வர வேண்டிய சம்பளம் வராதுல்ல. 50 லட்சம் உண்மையிலே அவருக்கு போகணும், அந்த கார் கிடைக்கணும், அதையும் இல்லாமல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் ஏதாவது பேசி ஏதாவது பண்ணுனா அந்த வர்ற சம்பளமும் இல்லாமல் போயிருமில்ல. ஸோ இதுதான் மக்களை, ஏழைகள் யாருன்னு பார்த்து உச்சத்தில் இருப்பவர்கள் எப்படி அடிப்பாங்க அப்படின்னு. அப்போதானே பேச மாட்டார்கள். எங்க அசீம் அவர்களுக்கு பண்ண முடிஞ்சுதா? முடியாது. அசீம் அவர் deserving for the title. And அதே நேரத்தில் Azeem is a powerful man, தொட முடியாது. சரியா? ஆனால் இங்கே பிரதீப் அப்படி இல்லைல்ல, அதான் மேட்டர், அதுதான் மேட்டர். ஸோ இனிமேல் பிக் பாஸ்க்குள்ள போகிற கேமர்ஸ், பிரதீப் அண்ணாவை போல அசீம் அவர்களை போல கேமர்ஸ் வந்து நல்ல பவர்ஃபுல் பேக்ரவுண்டை செட் பண்ணி போட்டு உள்ளுக்கு போங்க, போய் நல்லா கேம் ப்ளே பண்ணுங்க, அப்போ தான் கை வைக்க முடியாது. ஓகே மக்களே, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராஜு பாய் விஜய் டிவிலேருந்து வந்த போட்டியாளர்களில் பல மக்களோட மதிப்புக்கு அன்புக்கு மதிப்பு அப்படின்றது இந்த பிஆரை வைக்காம போய் வெற்றி பெறுறவங்க தான். சீசன் 7ல் அது நடக்கல. சரியா? சீசன் 7ல் பிஆர் இல்லாமல் வந்த ஒரே ஒரு போட்டியாளர் மிஸ்டர் பிரதீப் ஆண்டனி அவர்கள். மீதி எல்லாருமே பிஆர் வச்சுட்டு தான் போனாங்க. அதில் டைட்டில் கொடுத்தாங்கல்ல, எக்கச்சக்கமான பிஆர் வச்சுட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதீப்போட பேரை வச்சு அந்த நடத்தின நாடகங்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ராஜு அவர்களுடைய வெற்றி அந்த ராஜு என்ற நல்ல மனுஷனுக்கும் அவருடைய திறமைக்கும் கிடைச்ச வெற்றி தான். அப்போ நம்மளும் சரி பல மக்களும் சரி ராஜு அவர்களுடைய எழுச்சிக்காக காத்திருந்தோம். ஏன்னா இப்போ இருக்கின்ற ஒரு சினிமாவில் ராஜு அவர்கள் வந்து அந்த காலத்தில் பாக்கியராஜ் சார் அவர்கள் சகலகலா வல்லவர். அவருடைய நடிப்புக்கும் சரி, அவருடைய வசனங்களுக்கும் சரி, அவருடைய கதைகளுக்கும் சரி ஒரு கூட்டம் இருக்கு. அந்த ரீதியில் இன்னொருத்தரை நம்ம பார்க்கணும்னா நான் ராஜுல நான் அதை வந்து பார்த்தேனா. சரிங்களா? ரொம்ப திறமையான ஒரு நபர். அவருடைய ஒரு படம் ஒன்று என்ன அப்படின்னா பன் பட்டர் ஜாம் அப்படின்றது அவர் கதாநாயகனாக நடிக்கிற முதல் படம். அதை பற்றி அப்டேட் வந்து ஒரு 2-3 நாட்களுக்கு முதல் சொல்லியிருந்தாங்க. ராஜு அண்ணாக்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக பாக்கியராஜ் சார் அவர்களுடைய அந்த ஒரு ஸ்டைலு உங்ககிட்ட இருக்கு. அதாவது இப்போ சொல்லுவோம் இல்ல, எப்படி சொல்லலாம், ஓகே, இப்போ பிளே ஸ்டேஷன் 5 வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து new version PS5 slim, PS5 Pro அப்படின்னு வருதுல்ல. ஸோ அதே போல் ராஜு அவர்கள் அனதர் வேர்சன் இந்த ஜென்ரேஷனுக்கு, இந்த ஜென்ரேஷனில் பாக்கியராஜ் சார் அவர்கள் பிறந்திருந்தால் எப்படி அந்த திறமைகள் இருக்குமோ அப்படிப்பட்டவர் தான் நம்ம ராஜு அவர்கள். ஸோ பாக்கியராஜ் சார் அவர்களுக்குன்னு ஒரு தனி கூட்டமே இருக்கும் அந்த காலத்தில், அவருடைய படத்துக்கு நிறைந்திருக்கும். சரிங்களா? இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரை தவிர்த்து மோகன் பாக்கியராஜ் படங்களுக்குன்னே ஒரு தனி கூட்டம் இருக்கும். அது போல ராஜு அவர்களும் அவருடைய வேலை கலக்கோணும் சினிமால் அப்படின்றது என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே, அடுத்தது வந்து தாமரை செல்வி அவர்கள். சீசன் 5ல வந்த அனதர் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னா தாமரை அவர்கள். டாஸ்க் கொடுத்தா வேற லெவலில் பண்ணுவாங்க. பிரியங்கா வர்சஸ் தாமரையெல்லாம் மறக்க முடியாதது.
ஸோ அதில் இருக்கக்குள்ள தாமரை அவர்களும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் 5ல இருக்காங்க. இப்போ தான் பார்த்தேன், டாஸ்க்கெல்லாம் வேற லெவல் பண்ணியிருக்காங்க. கீழே விழுந்து அடிபட்டாலும் பரவாயில்ல, டாஸ்க்கை முடிக்கணும்ன்ற அளவில் அவங்க ப்ளே பண்ணது சூப்பர். அண்ட் அவங்க தான் அந்த கீ இன்னைக்கு வின் பண்ணாங்க. தாமரை அண்ட் பார்த்தசாரதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்படியான உண்மையான போட்டியாளர்கள் டாஸ்கில் வெறித்தனமாக இருக்கிறவங்களை பார்க்கல நல்லா இருக்கு. அதை விட்டுட்டு அடுத்தவன் பேரை சொல்லி பிஆர் டீமை வச்சு பாட்டு மட்டும் பாடி ஃபுல் உள்ளுக்குள்ளே இருந்தவர்கள் Bigg Boss டீமோட சப்போர்ட்டோட டைட்டில் வின் பண்ணுறாங்க. என்ன ஒரு வெற்றின்னு எனக்கு தெரியலை. ஸோ இந்த சீசன் 8ல் தாமரை போன்ற வீரமான டாஸ்க் பண்ணக்கூடிய பெண்கள், அதுவும் முகம் தெரியாதவர்கள் பல பேர் Bigg Boss போன்ற ஷோக்குள்ள வந்தாங்கன்னா அது பிக் பாஸுக்கும் பெருமை, பார்க்குற எங்களுக்கும் நல்லா இருக்கும், அண்ட் போகிறவங்களுக்கும் ஒரு வாழ்க்கையில் இன்னொரு கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு உதவியாக இருக்கும். So let's see. Okay, தாமரை அவர்களுக்கும் பார்த்தசாரதி அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த டைட்டிலும் அவங்க அடிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். They deserve it. So அந்த Bigg Boss பிளாட்ஃபார்மை முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக யூஸ் பண்ண நபர்களில் தாமரை அவர்கள் ஒரு இடம். சரிங்களா? ஓகே மக்களே, நன்றி.